Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கங்காவுக்கும் யமுனாவுக்கும் காவேரியோட வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப பொறாமப்படுறாங்க. அவ சந்தோஷமா பணக்கார வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா, நம்ம தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இப்ப வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இவங்க தான் பெரிய பிரச்சனையே பண்ணுனாங்க. காவேரிக்கு வீட்டை விற்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் விஜயோட தாத்தாவும் பேசாம அந்த வீட்டை விற்கிறதுக்கு பதிலாக நீனே வாங்கிக்க, அவங்களுக்கு தேவை பணம் தானே, அது யார் வாங்கினா என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை தான் வந்து தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க. என்னது இந்த காவேரி நம்ம வீட்டை இவ்வளோ வச்சுக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு மட்டும் வீட்டை விடக்கூடாது, வேறவங்களுக்கு தான் விற்கணும் அப்படின்னு வயித்தெரிச்சல்ல உனக்கெல்லாம் வீட்டை விற்க முடியாது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம காவேரி இருந்துகிட்டு அந்த வீட்டை நான் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒண்ணு வீட்டை விற்க முடியாது அப்படின்னா வீட்டை காவேரிக்கு தான் வித்தாகணும். ஏன்னா எல்லாருமே கையெழுத்து போட்டாகணும்ல. காவேரிக்கு ஒன்றும் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் ஒன்றும் இல்லை. அதே டைம்ல வித்தே ஆகணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஸோ இப்போ காவேரி கிட்ட தான் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த கங்காவும் யமுனாவும் என்ன சதி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.